அதிகாலையில ஒரு சாதுவான துறவி அமைதியான கோயில் தோட்டத்துக்குள்ள போனாரு. அவர் செடிகளுக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தப்போ ஒரு சின்ன பட்டுக்கூட்டுக்குள்ள ஏதோ இருக்கிற கவனிச்சாரு. ஒவ்வொரு நாளும் அந்த கூட்டுக்குள்ள இருந்த பட்டம்பூச்சி வெளியே வர ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஆனா அதால வெளியே வர முடியலங்கிறத பார்த்தாரு. ஒவ்வொரு நாளும் துறவி அங்க நின்னு கவனிப்பாரு. பட்டம்பூச்சி பட்டு நூலை முறுக்கி சுத்தி தள்ளி கஷ்டப்படுறத பார்த்துட்டே இருந்தாரு. ஆனா கூடு திறக்கவே இல்ல. பட்டம்பூச்சி மேல பாவப்பட்டு அந்த துறவி அதுக்கு உதவலாம்னு முடிவு செஞ்சார். அவர் ஒரு சின்ன கத்திரிக்கோலால பட்டுக்கூட்டை மெதுவா வெட்டி பட்டம்பூச்சியை வெளியே எடுத்தாரு. அத ஒரு பெரிய பச்சை இலை மேல மெதுவா வச்சாரு. பட்டம்பூச்சி லேசா அசைஞ்சுது. ஆனா பறக்கல. அதோட உடம்பு வீங்கி இருந்துச்சு. இறக்கைகளும் இன்னும் மென்மையாவே இருந்துச்சு. ஆனா பட்டம்பூச்சி இலை மேல மெதுவா ஊர்ந்து போச்சு. அடுத்த நாள் பட்டம்பூச்சியோட இறக்கைகள் நல்லா வளர்ந்திருந்துச்சு. ஆனா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதால பறக்க முடியல. மனசு பாரமா துறவி பட்டம்பூச்சியை மெதுவா எடுத்துட்டு தன்னோட ஞான குரு கிட்ட போனாரு. அவரோட குரு பட்டம்பூச்சியை பார்த்துட்டு மெதுவா சொன்னாரு, நீ உதவி செஞ்சதால் அதோட இறக்கைகள் பலமாகிறது நீயே தடுத்துட்டு. கஷ்டப்படுறது தான் நாம மேல வரத்துக்கு சக்திய கொடுக்குது. உண்மையான வளர்ச்சிக்கு கஷ்டம் தேவதா. சவால்களை தாண்டி வர்றதுதான் நம்மள் உயர பறக்க வைக்கும்.